வணக்கம்ப்பா. இந்த கருப்புளுந்துக்கு நிகர் நம்ம நாட்டில் வந்து எந்த உணவும் கிடையாதுங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். அதை வந்து நம்ம டெய்லி எப்படியாவது நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கலாம்ப்பா. அதை ஊற வச்சு வேக வச்சு சுண்டல் பண்ணி சாப்பிடலாம். அப்புறம் அதை ஊற வச்சு இந்த கொண்டக்கடலை செய்கிறாங்க இல்லையா, சன்னா மசாலான்னு அந்த மாதிரி செஞ்சு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி செய்யலாம். இட்லி பொடி மாதிரி அதை வறுத்து இட்லி பொடியாக செஞ்சுக்கலாம். அப்புறம் கருப்பு உளுந்து களி, இந்த கருப்பட்டி இதெல்லாம் போட்டு நல்லெண்ணெயெல்லாம் போட்டு செஞ்சுக்கலாம். இப்படி நம்ம செஞ்சு ஏதாவது இட்லி பொடினா நம்ம எப்படி டெய்லி நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்ச துவையல் அரைக்கலாம். கருப்பு உளுந்தை வறுத்து வந்து நம்ம துவையல் அரைக்கலாம். துவையல் அரைச்சி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இப்படிலாம் சாப்பிட்டு நம்ம எப்படியாவது டெய்லி அதை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா நம்ம எலும்புக்கு பலம், இந்த இடுப்பு வலி அது இதெல்லாம் வராது. நல்ல கண்ணுக்கு எல்லாத்துக்குமே தலைமுடியிலேருந்து எல்லாருமே ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த கருப்பு உளுந்து தான்ப்பா. அதனால் கருப்பு உளுந்து இன்றைக்கி டெய்லியும் சேர்த்துட்டு வாங்க.